ரொம்ப கோபம் வரும். பிறகுதான் தெரிந்து கொண்டேன், கோபப்படக்கூடாது, ரௌத்ரம் பட வேண்டும். சினம் வேறு ரௌத்ரம் வேறு என்று சொல்லிக் கொடுத்தான் வள்ளுவன். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இதை உள்வாங்கிக் கொண்டு ஒரு சுவரொட்டி விளம்பரத்தை பார்த்தேன். பிள்ளைகளுக்கு புரிந்து கொள்ள வேண்டும், முக்கியமா இளைஞர்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன், பெண்களுக்கும் தான். கோபம் என்பது என்ன தெரியுமா? சினம், கோபம். வள்ளுவன் சொன்னானே, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் எனும் ஏமாப்புனையிற்றும். சுற்றத்தாரை சேர்த்து சுட்டுடோண்டா, கொன்னுடோண்டா. அது இப்படிதான் சொல்லிக்கொண்டு இன்னொரு ஒரு சிந்தனையை பார்த்தேன். அதுவும் தமிழ் சிந்தனை தானே. எழுதியிருக்கிறார், வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கிற சுவர்ல, கோபம் என்பது சொல் தானே, நம்மை ஆக்ஞையை அப்படி திறக்குது இல்ல. கோபம் என்பது, நான் இப்ப இதை சொல்லிட்டேன்னா அடுத்த முறை நீ கோபப்பட மாட்டேன். கோபம் என்பது அடுத்தவர்கள் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை. என்ன சொல்லுங்க எப்பா, உம் கோபம் தான் உனக்கு பிபி வரும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், மூணு நாள் நீ தூங்காம இருப்ப, உன் முகம் அசிங்கமாகும். ரொம்ப கோபம் தான், டக்குன்னு போய் கண்ணாடி முன்னால் நின்று பாருங்களேன், மூணு நாள் ஜுரம் வந்துடும் அந்த முகத்தை பார்த்து. கோபம் அடுத்தவர்கள் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை. அதான் அதான் வள்ளுவன் சொன்னான், தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். முடிஞ்சு போச்சா? நம்மை சுத்திகரிக்கக்கூடிய வாழ்க்கை, நம்மை சரி செய்யக்கூடிய வாழ்க்கைக்கு வள்ளுவன் இப்படி தூவிக்கொண்டே போகிறான். அறம், பொருள், இன்பம். தொல்காப்பியரை பற்றி சொன்னீர்கள் ஐயா. தமிழன் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. உலகத்தில் மொழிக்கு ரெண்டு இலக்கணம் தான், ஒன்று சொல், இன்னொன்று எழுத்து. ரெண்டே இலக்கணம் தான். மொழி நமக்கு வாழ்க்கை, அதனால் பொருள் இலக்கணம். அகம்புறம் என்கின்ற வாழ்க்கை இதனால் நமக்கு பொருள் இலக்கணம் தந்துவிட்டு போனார்கள். ஆனா இன்னைக்கு வறட்சி இருக்கிறது ஐயா. ஆசிரியருக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டில் கூட வளர்ச்சி இருக்கிறது. நான் இங்கே பதிவு செய்வதற்காகவே சொல்கிறேன், இலக்கணம் சொல்லித் தருவதற்கு இன்றைக்கு ஆட்கள் குறைந்து போனார்கள். அவர் விளையாட்டா சொன்னார், ரெண்டாம் கிளாஸ் குழந்தை அஞ்சு அஞ்சு வருஷம் படிச்சவங்கள எழுத்து பிழை பாக்குதுன்னு. உண்மையா? நாம் இலக்கணங்களை விட்டுவிட்டோம். நான் இங்கேயும் சொல்லுகிறேன், அவ்வளவு பிரமாதமாக பாடுகிறீர்கள், கொஞ்சம் உச்சரிப்பில் கவனம் இருந்தால் நீங்கள் உச்சத்தை தொடலாம்.
மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். என்ன சொல்லு, கடுகுக்குள்ள மலையா, பறவை கூட்டுல மானா? மலையை மழை என்று உச்சரித்தால் முடிஞ்சது கதை, கதை முடிஞ்சது. கொஞ்சம் சிரமப்படணும். தமிழ் அப்படித்தான், நாக்க போட்டு அப்படி விளையாடும் தமிழ். அதனால் தான் சொன்னேன், அடுத்தவர்கள் பாடினாலும் பேசினாலும் இன்பம் தருகிறது நமக்கு. ஐந்து குறட்பாக்கள்ங்க, ஐந்து அதிகாரங்கள், ஐம்பது குறள் கொடுக்குறாங்க நட்புக்கு. நட்பு, நட்பாராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு, பழமை, அஞ்சு அதிகாரம் கொடுக்கிறான். உறவுகளின் பால் அக்கறை கொண்டோம் நாம். அதனால் தான் வள்ளுவன் இதை பற்றி அடிக்கடி பேசுகிறான். நான் வள்ளுவனுடைய சிந்தனையில அப்படி தூவிட்டு அடுத்த இலக்கியத்துக்கு போறேன், எனக்கு நேரம் குறைவுதான். சில பெரியவங்க இருக்காங்க, புத்திசாலிகள் இருக்கிறார்கள். உடை மாற்றும் தேவதைகள் என்று சொல்லி நான் ஒரு கவிதை வாசித்தேன். இப்ப மேடையில் நடிக்கக்கூடியவர்களை, பேசக்கூடியவர்களை எல்லாம் நீங்கள் அங்கிருந்து இறங்கி போனதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை முறையில் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். நீங்கள் வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழக்கூடியவர்கள் மிகச் சிலர் தான். வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடையிலே வித்தியாசம் இல்லாமல் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நீ யார் என்று பேசுகிறான் வள்ளுவன். அதுவும் முக்கியமாக படித்தவர்களை பார்த்து பேசுகிறான், படிக்காதவர்களை பார்த்து அல்ல. படித்தவர்களை பார்த்து வள்ளுவன் பேசுகிறான். ஓதி ரொம்ப பிடிக்கும் எனக்கு குறள், நடுங்கி போயிருவேன் அந்த குறளை படிச்சேன். பெற்ற தாயானை சொல்கிறேன், ஒவ்வொரு முறை வாசிக்கின்ற பொழுதும் உடலிலே குலையிலே நடுக்கம் வரும் எனக்கு. ஏனென்றால் குழந்தைகளை சந்திக்கக்கூடிய ஆசிரிய பணியில் இருக்கக்கூடியவள் நான். மேடையில் பேசுவது என்பது என் தாயின் வரத்தினாலும் என் தந்தையின் அருளாலும் இறை அருளாலும் குரு அருளாலும் எனக்கு வாய்த்தது. நான் என் பணி இருக்கிறதே அது என் ஜென்ம தாபம். நான் ஆசிரியை. அந்த குறள் நமக்கு இப்படி சொல்லுகிறது. பெரியவர்களே, நீங்கள் இந்த குறளை வாங்கி வைத்துக் கொண்டு போங்கள். ஓதி என்றால் வாசித்து, உணர்ந்து, வாசித்ததை பொருள் புரிந்து, ஓதி உணர்ந்து பிறருக்கு உரைத்து. நீ எதையெல்லாம் வாசித்தாயோ அதை உணர்ந்து அடுத்தவர்களுக்கும் அதை சொல்லிக் கொடுத்து.
என்ன வார்த்தை பாருங்க, நடுங்கிறோம், கால்ல இருந்து நிலம் ஒழுவிடும். ஓதி உணர்ந்து பிறருக்கு உரைத்து தான் அடங்கா பேதையில் பேதையர் இல். நீ படிச்ச, உணர்ந்துட்ட என்ன படிச்சேன்னு, அடுத்தவங்களுக்கும் சொல்லிட்ட, நீ மட்டும் அதன்படி நடக்கலனா உன்னை விட பைத்தியத்திலையும் பைத்தியம் வேற யாரும் கிடையாதுன்ட்டான். ஓதி உணர்ந்தும் பிறருக்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையிற் பேதையர் இல் என்கிறார் வள்ளுவர். என்ன ஆழமான சுய சுய தரிசனம் இது. இதுதான் தமிழ். தமிழ் நம்மை சுய தரிசனம் செய்ய வைக்கிறது. இன்னொரு ஒரு குறள் இருந்தது பெரியோர்களே, நான் அப்படியே தெளித்து கொண்டுதான் போகிறேன், ஆழமாக பேசுவதற்கு நிறைய விஷயம் இருந்தாலும் எனக்கு ஒரு குறள்ல ஒரு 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 சின்ன சந்தேகம், நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன், உங்களை உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. தன்னெஞ்சறிவது பொய்யற்க, அப்புறம் பொய்த்த பின் தன்னெஞ்சே, என்ன அர்த்தங்க? தன் நெஞ்சு தெரிய பொய் சொல்லாத, பொய் சொல்லிட்டா உன் நெஞ்சே உன்னை சுட்டு கொன்னுடும், புசிக்கிறோம். சரி, அப்போ ஒரு கேள்வி இருக்கு, இளைஞர்களுடைய கேள்வி. அப்போ தன் நெஞ்சு அறியாமல் பொய் சொல்லலாமா? வருது தானே? தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க, பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்றால் என்ன அர்த்தம்? உன்னுடைய நெஞ்சறிய நீ பொய் சொல்லாதே, பொய் சொல்லிவிட்டால் உன் நெஞ்சமே உன்னை சுட்டு கொன்றுவிடும். அதுக்கு அது அல்ல அர்த்தம். என்ன அர்த்தம் தெரியுமா? நெஞ்சிற்கான இயல்பு என்ன தெரியுமா பெரியோர்களே? அதனுடைய இயல்பே அறிவதுதான். நீ என்ன செஞ்சாலும் அதுக்கு தெரியும், அதுக்கு தெரியாம நீ ஒன்னும் செய்ய முடியாது. தன் நெஞ்சு அறிவது தள்ளி வச்சிரு, பொய்யற்க தனி ஆணையது. ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஸ்டேட்மெண்ட், அடுத்து இருக்கிறது ஆர்டர். தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க, ஒருவேளை பொய்த்து விட்டால் அறிந்த அந்த நெஞ்சு உன்னை சுட்டுக் கொன்றுவிடும் என்று பேசுகிறான் வள்ளுவன். வள்ளுவனில் இருக்கக்கூடிய கேள்விகள் அவனுக்கான. எனக்கு ரொம்ப வள்ளுவனை ஏன் தெரியுமா பிடிக்கும்? எனக்கு பெரியவங்க புத்தி சொன்னா பிடிக்காதுங்க. உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியாது, பிடிக்கவே பிடிக்காது. வாசல்ல நிக்காத, ஏன் நின்னா பரு வரும். ஏன் குர்கா நிக்கிறானே அவனுக்கு வராதா? கொஸ்டின் தானேங்க. எனக்கு கேள்வி வருது. வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீடு கொடு, வளர்க்குறேன். கந்தையானாலும் கசக்கி கட்டு, காயும் வரைக்கும் எதை கட்ட? கொஸ்டின் இருக்குல்ல, சொன்னா அதைப்படி நடந்துக்க முடியுமா? மருந்து சாப்பிடும்போது குரங்க நினைக்காத, எப்படி நினைக்காம இருக்க முடியும்? சொல்லிட்டல நீதான், எப்படி நினைக்காம இருக்கிறது? இப்படிப்பட்ட அறிவுரைகள் எல்லாம் எரிச்சலா இருக்கும் எனக்கு. அதையெல்லாம் மீறியதனால் தான் வளர்ந்து நிற்கிறேன். போவாதனா போவேன் நான், செய்யாதனா செய்வேன். கார்த்திக் இருக்கிறாரா என்று தெரியவில்லை.
சுட்டபின் நெருப்பென்றும் தொட்டபின் பாம்பென்றும் பட்டபின் அறிவதே என் பழக்கம். வள்ளுவனை ஏன் தெரியுமா எனக்கு பிடிக்கிறது? இப்பொழுது இல்லை, எட்டு ஒன்பது வயது இருக்கும் நான் வள்ளுவனை வாசிக்க தொடங்கி. நான் மனப்பாடம் செய்வதற்காக வள்ளுவனை வாசித்ததே கிடையாது. ஏன்னா மனப்பாடம் பண்ணா கூட ரெண்டு மார்க் தான் போடுவான் தமிழ் வாத்தி. நாற்பது குறளை மனப்பாடம் பண்ண வச்சு அதுல ரெண்டே ரெண்டு மார்க்குக்கு மூணு குறளை கேட்டு அதை ஏதாவது ஒரு ரெண்டு குறளை சொல்லு அப்படிம்பாங்க. அதுக்காகெல்லாம் வாசித்தவள் இல்லை நான். வள்ளுவனை பிடிக்கும் ஏன் தெரியுமா? பெரியவர்கள் தவறு செய்யக்கூடாது. பெரியவர்கள் தவறு செய்தால் பெருமாள் செஞ்ச மாதிரி. நீங்க வேற, பெரியவங்க தப்பு செஞ்சா பெருமாள் செஞ்ச. கேள்விகளுக்கு பதில் சொல்லணுங்க. ஏன் பிரசாதத்தை கோய இதுக்கு முன்னால சாப்பிடாத, பூஜைக்கு முன்னால பிரசாதத்தை சாப்பிடாத ஏன்? என் கேசிகன் வந்திருந்தான். கேசிகனிடத்தில் சொன்னேன் நான், முகந்து பார்க்காதே பூவை விளக்குக்கு வைக்க வேண்டும் என்றால் அப்பா. அவன் முகந்து பார்த்தான். இன்றைக்கு நீ கோழிக்கறி சாப்பிட்டு இருக்கிறாய், அதனால் சாமிக்கு வைக்கிறது முகந்து பார்க்காதே என்றார் அப்பா. ஆனால் அவன் நல்லவன், ஏன் என்று கேட்கவே இல்லை. நான் கெட்டவள், கேட்டிருப்பேன் நான், என் தகப்பன் சொல்லியிருந்தான். ஏன்? ஏன்னா அப்படி செஞ்சா என்ன ஆகும்? சாமி சாமி கண்ணை குத்திரும். ஒரு பையன் சொன்னா குத்தாது. அவன் எடுத்து அப்பதான் கொழுக்கட்டை சாப்பிட்டு இருக்கான் ஏற்கனவே. அவன் சொல்லிட்டான், நான் ஏற்கனவே ஒண்ணு சாப்பிட்டேன்ட்டான். பிரசாதத்தை சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிட? சாமி கண்ணை குத்தி குத்தாதுமான்ட்டான். டெஃபினட்டா சொல்றான் அவன் குத்தாதுன்னு. அவன் தான் சாப்பிட்டுருக்கான் ஏற்கனவே ஒண்ணு எடுத்து. விளக்கம் சொல்ல வேண்டும் பெரியவர்கள். வள்ளுவன் விளக்கம் சொல்லுகிறான் எனக்கு, இதை செய்யாதே என்று சொல்லுகிறான். செய்தால் இது வரும். அப்படி புத்தியான தகப்பனுக்கு, அப்படி புத்தியான தாத்தனுக்கு நாம் அடங்கித்தானே நடப்போம். யாகாவராயும் நாகாக்க. கார்த்திக் சார் இதை கேட்கணும் மறுபடியும். யாகாவராயினும் எவனா இருக்கட்ட நீ நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. நீ எந்த சொல்லை சொல்லுகிறாயோ அந்த சொல்லால் உனக்கு இழுக்கு வரும். நாக்கை காத்துக்கொள். ஏன்? உண்டற்க கள்ளை உணில் உண்க சான்றோரால் மதிக்கப்பட வேண்டாம். சான்றோரால் நீ மதிக்கப்பட வேண்டாமா? குடிச்சுக்கோ. குடிக்காதே என்கிறான். குடிச்சா சான்றோரால் மதிக்கப்பட மாட்டாய். ஒன்றை அறிவுரையை சொல்லி அந்த அறிவுரை செய்யவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதனையும் சொன்னவன். எனக்கு ரொம்ப பிடித்தமான அவனுடைய வரி. எனக்கு ரொம்ப கோபம் வரும். பிறகுதான் தெரிந்து கொண்டேன், கோபப்படக்கூடாது, ரௌத்திரம் பட வேண்டும். சினம் வேறு ரௌத்திரம் வேறு என்று சொல்லிக் கொடுத்தான் வள்ளுவன்.
தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இதை உள்வாங்கிக் கொண்டு ஒரு சுவரொட்டி விளம்பரத்தை பார்த்தேன். பிள்ளைகளுக்கு புரிந்து கொள்ள வேண்டும், முக்கியமா இளைஞர்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன், பெண்களுக்கும் தான். கோபம் என்பது என்ன தெரியுமா? சினம், கோபம். வள்ளுவன் சொன்னானே, சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லி இனம் எனும் ஏமாப்புனையை சுடும். சுற்றதானே சேர்த்து சுட்டுடோண்டா, கொன்னுடோண்டா. அது இப்படிதான் சொல்லிக்கொண்டு இன்னொரு ஒரு சிந்தனையை பார்த்தேன். அதுவும் தமிழ் சிந்தனை தானே. எழுதியிருக்கிறார், வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கிற சுவர்ல, கோபம் என்பது சொல் தானே, நம்மை ஆக்ஞையை அப்படி திறக்குது இல்ல. கோபம் என்பது, நான் இப்ப இதை சொல்லிட்டேன்னா அடுத்த முறை நீ கோபப்பட மாட்டேன். கோபம் என்பது அடுத்தவர்கள் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை. என்ன சொல்லுங்க இது? எப்பா உம் கோபம் தான் உனக்கு பிபி வரும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், மூணு நாள் நீ தூங்காம இருப்ப, உன் முகம் அசிங்கமாகும். ரொம்ப கோபம் தான், டக்குன்னு போய் கண்ணாடி முன்னால் நின்று பாருங்களேன், மூணு நாள் ஜுரம் வந்துடும் அந்த முகத்தை பார்த்து. கோபம் அடுத்தவர்கள் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை. அதான் அதான் வள்ளுவன் சொன்னான், தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். முடிஞ்சு போச்சா? நம்மை சுத்திகரிக்கக்கூடிய வாழ்க்கை, நம்மை சரி செய்யக்கூடிய வாழ்க்கைக்கு வள்ளுவன் இப்படி தூவிக்கொண்டே போகிறான். அறம், பொருள், இன்பம். தொல்காப்பியரை பற்றி சொன்னீர்கள் ஐயா. தமிழன் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. உலகத்தில் மொழிக்கு ரெண்டு இலக்கணம் தான், ஒன்று சொல், இன்னொன்று எழுத்து. ரெண்டே இலக்கணம் தான். மொழி நமக்கு வாழ்க்கை, அதனால் பொருள் இலக்கணம். அகம்புறம் என்கின்ற வாழ்க்கை இதனால் நமக்கு பொருள் இலக்கணம் தந்துவிட்டு போனார்கள். ஆனா இன்னைக்கு வறட்சி இருக்கிறது ஐயா. ஆசிரியருக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டில் கூட வளர்ச்சி இருக்கிறது. நான் இங்கே பதிவு செய்வதற்காகவே சொல்கிறேன், இலக்கணம் சொல்லித் தருவதற்கு இன்றைக்கு ஆட்கள் குறைந்து போனார்கள். அவர் விளையாட்டா சொன்னார், ரெண்டாம் கிளாஸ் குழந்தை அஞ்சு அஞ்சு வருஷம் படிச்சவங்கள எழுத்து பிழை பாக்குதுன்னு. உண்மையா? நாம் இலக்கணங்களை விட்டுவிட்டோம். நான் இங்கேயும் சொல்லுகிறேன், அவ்வளவு பிரமாதமாக பாடுகிறீர்கள், கொஞ்சம் உச்சரிப்பில் கவனம் இருந்தால் நீங்கள் உச்சத்தை தொடலாம். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். என்ன சொல்லு, கடுகுக்குள்ள மலையா, பறவை கூட்டுல மானா? மலையை மழை என்று உச்சரித்தால் முடிஞ்சது கதை.
கதை முடிச்சு. கொஞ்சம் சிரமப்படணும். தமிழ் அப்படித்தான், நாக்க போட்டு அப்படி விளையாடும் தமிழ். அதனால் தான் சொன்னேன், அடுத்தவர்கள் பாடினாலும் பேசினாலும் இன்பம் தருகிறது நமக்கு. சொல் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. உன் எலும்பு இருக்கு இல்லையா, அதாவது தோல் தரலாம், சதை தரலாம், நரம்பு தரலாம், எலும்பு தர முடியுமா? கடைசியா தானே மிச்சம், அதையும் தந்துருவாங்களாம் அன்புடையவர்கள். அன்புடையார் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. எலும்ப கூட கொடுத்துருவாண்டாங்க. என்ன சொல்! சொல் மாற்றி சொல்லாமல் சொல்லின் மீது எவன் ஒருவன் கவனமாக இருக்கிறானோ வாழ்க்கை அவன் கால்களிலே வெற்றி மலர்களை தொட்டு செல்லும். அப்படி போட்டுட்டு போயிடும். சொல்தான். நாமக்கல் கவிஞர் இருந்தார், மனைவி, குழந்தை இல்லை. தன் தங்கையை திருமணம் செய்து கொள்ள சொன்னார் மூத்த மனைவி. மாட்டேன் என்றார். ஏழு வருடம் போயிற்று. ஏழாவது வருடத்தில் ஒரு நாள் சொன்னார், கல்யாணம் பண்ணிக்கோங்க நீங்க, அவளும் காத்திருக்கிறாள், குழந்தை இல்லை நமக்கு, தயவு செய்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். நாமக்கல் கவிஞர் சொன்னார், நீ உயிரோடு இருக்கின்ற பொழுது நான் எப்படி இன்னொருத்தியை திருமணம் செய்ய சொல்லிட்டு கோபமா போயிட்டார். ஒற்றை சொல்தான். அன்று இரவு அந்த பெண் இயற்கை மரணம் அடைந்தார். சொல் கொல்லும். சொல் மாற்றி சொல்லிவிடக் கூடாது. பெண்கள் தான் ஏதோ சொல்லுகிறார்கள், உங்களுக்கு சுடுகிறது என்று பேசுகிறீர்களே ஆண்களே, நீங்கள் பேசினாலும் சுட்டுத்தான் போகிறது. சொல் சுடும். ஒற்றை சொல்லில் குடும்பத்தை தூக்கி நிறுத்தலாம், ஒற்றை சொல்லில் ஒன்றும் இல்லாமல் செய்யலாம். சொல் சொல் வலிமையானது. பாடகர்களிடத்திலும் பேச்சாளர்களிடத்திலும் சொல் வன்மை இருந்தால் அவர்கள் உச்சத்தை தொடுகிறார். சொல்லை புரிந்து கொண்டு எம் எஸ் அம்மா பாடுறது பாட்டு பார்த்திருக்கீங்களா? குறையொன்றும் இல்லைன்னு அந்த அம்மா பேசும்போது சொர்க்கத்து வாசல்ல நிற்கும். உண்மையா பெருமாளுக்கு முன்னால் நிற்கும். திரையின் பின் நிற்கிறாய் கேசவா, திரையின் பின் நின்றாலும் குறையொன்றும் இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது அவ அங்கதான் நிற்கிறான். அவள் கண்களை மூடி இருக்கிறாள். அவனுக்கு கிருஷ்ணன், அவளுக்கு பாதங்களை காட்டிக்கொண்டுதான் இருக்கிறான் என்று தோன்றும் எனக்கு அவள் வாசிக்கின்ற பொழுது. நாவிலிருந்து உணர்விலிருந்து தமிழை வாசித்து பாருங்கள். தமிழ் உங்களுக்கு சகல வல்லமையையும் தரும். நான் உணர்ந்து சொல்கிறேன். நான் கம்பராமாயணத்தை ஆழாழமாக வாசிக்கின்றவள். திருமூலத்தையும் தேவார திருவாசகங்களையும் நான் ஆழாழமாக வாசித்து நான் மகிழ்கிறேன். பைபிளை வாசிக்கிறேன், தமிழிலே குரானை வாசிக்கிறேன். என்ன சொற்களுங்க அதெல்லாம்! தமிழ் நமக்கு தருகிறது இந்த சொற்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். நான் சிற்றிலக்கியங்களை வாசிக்கிறேன். நான் இன்றைக்கு இலக்கியம் பேசணும் தான் வந்திருக்கிறேன், வேற எதுவும் பேசல. நான் இலக்கியம் என்பது ஐயா சொன்னாலும் சொல்லலனாலும் போதையாது.
சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோழழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மது குடத்தில் அள்ளி. கண்ணதாசன் கம்பராமாயணத்தை பேசுகின்ற பொழுது அவன் இப்படித்தான் பேசுகிறான். காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாத கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கள்ளிருக்கும் கூந்தலினாள் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு, அது பாடலல்ல, உண்மை என்று நம்பு. வாசித்து வாசித்து கண்ணதாசன் சொன்னது, கம்பனை வாசித்து பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. கம்பனை வாசிக்கிறேன், எனக்கு வாழ்வியலில் ஏதோ ஒன்று கிடைக்கிறது. ஏதோ மனதிலே ஏதோ யாரோ சாவி போடுகிறார்கள், திறக்காத கதவுகள் திறக்கின்றன, ஞான வெளி தெரிகிறது. ஏதோ சில விஷயங்கள் உள்ளே வந்து இருக்கின்ற பொழுது, உள்ளே நிறைகின்ற பொழுது, சொற்களால் நிறைந்து வழிகின்ற பொழுது பொருள் புரிய தொடங்குகிறது. பொருள் புரிய தொடங்குகின்ற பொழுது அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற நினைவு வருகின்ற பொழுது பேரின்ப நிலை சகசிரஹாரத்தில் வந்து தட்டுகிறது. இந்த இன்ப நிலையை, இந்த அமுத நிலையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சொல் புரிய வேண்டும் நமக்கு. சொல் புரிந்தால் தானே, சொல் புரிந்தால் வாழ்க்கை புரியும். சொல் புரிந்தால் நமக்கான வெளி நமக்கு தெரியும்.
கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை.
கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்தத் துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை.
கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும்.